ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ கேட்கிறாய், எப்போது தான் என் பிரச்சனை தீரும், என் வேண்டுதல் நிறைவேறும்? உங்களிடம் சொல்லியும் இன்றும் ஏன் என் நிலைமை மாறவில்லை? என் கண்ணீர் எப்போது தாயே துடைப்பாய்? எப்போது நான் நினைத்த வாழ்க்கை அமையும் வாராகி அம்மா என்று என் தங்கம் நீ என்னிடம் கேட்கிறாய். இந்த கஷ்டங்களை நினைத்து கொண்டு மனம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய், சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறாய். ஏன் தங்கமே, என் மீது நம்பிக்கை இல்லையா? மறுபடியும் கவலைகளையே நினைத்து கொண்டிருக்கிறாய். எல்லாம் சரியாகும் என்று நம்பிக்கையுடன் இரு. அத்தனையும் நான் மாற்றுவேன் தங்கமே. கஷ்டம் வரும்போது, இந்த நிலை வரும்போது அதை உன்னால் சமாளிக்க முடியாமல் தவிக்கிறாய். நீ இப்படி கூட நினைக்கலாம், வாராகி அம்மா என் கஷ்டத்தை போக்கி எனக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தரமாட்டார்களா என்று ஒரு குழப்பம் உன் மனதில் இருக்கிறது. தங்கமே, நான் உன்னை கைவிட மாட்டேன். பயப்படாதே, நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. நம்பிக்கையுடன் நீ இருக்க வேண்டும். என்னை முழுமையாக நம்பி இரு. என் பெயரை என்றும் உச்சரித்து கொண்டிருக்கும் உனக்கு எந்த துன்பங்களை நெருங்க விட மாட்டேன். எல்லாவற்றையும் கூடிய விரைவில் சரி செய்து விடுவேன் தங்கமே. நான் சொல்வதை கேள். நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கும். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். உன்னை என்றும் பாதுகாத்து காவல் தெய்வமாக காத்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து நிற்பேன். நீ எவ்வளவு அளவிற்கு இந்த போராட்டங்களை எல்லாம் கடந்து வருகிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு நன்மைகள் காத்திருக்கிறது தங்கமே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டுமானால் தங்கமே, கொஞ்சம் பொறுமையாக இரு. இதையெல்லாம் தைரியமாக கடந்து வா. கூடிய விரைவில் உனக்கு ஓர் நல்ல வழியை நான் காட்டுவேன். கொஞ்சம் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். நம்பிக்கையுடன் நீ தைரியமாக மன தைரியத்துடன் இதையெல்லாம் கடந்து வர வேண்டும் தங்கமே.
எப்போதும் மனம் விட்டு பேசு. கவலையை மனதில் சுமக்காதே. சந்தோஷமாக பேசு எல்லோரிடமும். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும். உன் கவனம் எல்லாம் உன் வாராகி அம்மன் மீது இருக்க வேண்டும். நீ உன் மனதில் சொன்னாலே நான் அதை கேட்பேன். உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி தருவேன். நீ சோர்வாக இருப்பதை பார்த்தவுடன் உன்னை தேடி உன் மனதை ஆறுதல் படுத்த நான் வருவேன். உன் மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். தங்கமே, உனக்கு தைரியத்தை நான் தருவேன். உனக்குத்தான் நான் இருக்கிறேன். உனக்கு இருந்து வழிகாட்டியாக நான் இருப்பேன். உன் மனதில் நான் பேசுவதை கவனி. உன் மனக்குழப்பத்தில் இருப்பதால் நான் உனக்கு நல்லதை சொல்லும்போது அதை நீ கவனிக்காமல் மற்றவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறாய். தங்கமே, அமைதியாக வைத்துக்கொள் உன் மனதை. உன் மனதில் நான் பேசுவதை உணர்ந்து கொள். நீ உணர்ந்து கொண்டாலே பல நன்மைகள் உனக்கு கிடைக்கும். கவலையை மறந்துவிடு. உனக்காக உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன். உனக்கு நல்லதை செய்யாமல் நான் விடமாட்டேன். கொஞ்சம் காத்திரு தங்கமே, எல்லாம் நல்லதாகத்தான் உனக்கு நடக்கும். நல்லதை நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.